Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனலில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பற்றி தான் இப்போ வந்து Kuttyma Tamil T V சேனலில் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்டையும் Kuttyma Tamil T V சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூறுரூவா ஒரு கிராமோட ரேட்டு. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தேழு ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா இருந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூறுரூவா, இருபது ரூபா அதிகரிச்சிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டிங்கன்னா, வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் சர்வதேச முதலீட்டாளர்களின் முதலீடு இன்னும் குறையவே இல்லை. தங்கத்தின் மீதான முதலீடத்தை தான் அவங்க வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. வெள்ளி விலையும் வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இந்த மாதம் முடியும் போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் வெள்ளி விலையும் எண்பது ரூபாயை நோக்கி போகலாம் ஒரு கிராம் வெள்ளி அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்தில் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நான் சொன்ன செய்தி, இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதே மாதிரியான ஒரு செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil T V சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.